பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். ஸ்ரீராமகிருஷ்ணர் அதரின் வீட்டிற்கு வந்திருந்தார். இரவு நெருங்கிக் கொண்டிருந்தது. அறையில் விளக்கு ஏற்றப்பட்டது. குருதேவர் கூப்பிய கைகளுடன் தேவியை வணங்கினார். அவர் மந்திர ஜபம் செய்து கொண்டிருப்பது போல் தோன்றியது. அதன் பிறகு இனிய குரலில் கோவிந்தா கோவிந்தா, சச்சிதானந்தா, ஹரிபோல் ஹரிபோல் என்றெல்லாம் கூறத் தொடங்கினார். அவரது வார்த்தைகள் அமுதினை தெளித்தது போல் இருந்தது. பக்தர்கள் மௌனமாக அந்த நாம அமுதத்தை பருகினார்கள். அதற்கு மேலே தொண்டையிலே ஆகாசத்தில் கரைந்துவிடும் என்ற வரிகளை ராம்லால் பாடும்போது குருதேவர் மாவிடம் கூறினார், இதை கேள், இதைத்தான் உருவமற்ற சச்சிதானந்த தரிசனம் என்பார்கள். விசுத்த சக்கரத்தை பிளந்து சென்றால் எல்லாம் வெட்ட வெளிதான். ஆம் சுவாமி என்றார் மா. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், மாயையிலிருந்து தோன்றியவையான உயிர்களையும் உலகத்தையும் கடந்துவிட்டால் நித்தியானந்தத்தை அடையலாம். நாதத்தை பிளந்து சென்றால் சமாதி நிலை கூடுகிறது. ஓங்கார சாதனை செய்ய செய்ய நாதத்தை பிளந்து செல்லலாம். பிறகு சமாதி நிலை ஏற்படுகிறது. குருதேவருக்கு பழம், இனிப்பு முதலியவற்றை வழங்கினார் அதர். இன்று எதுமல்லிக்கின் வீட்டிற்கு போக வேண்டும் என்று குருதேவர் கூறினார். குருதேவர் எதுமல்லிக்கின் வீட்டை அடைந்தபோது எங்கும் நிலவின் ஒளி பரவிவிட்டிருந்தது. முதலில் சிம்மவாகினி தேவியை தரிசிக்க பூஜை அறைக்கு அவர் சென்றார். பக்தர்களும் உடன் சென்றனர். மலர்களாலும் மாலைகளாலும் அலங்கரிக்கப்பட்டு தேவி அசாதாரணமான பொலிவுடன் காட்சி அளித்தாள். அருகில் புரோகிதர் அமர்ந்திருந்தார். தேவியின் திருமுன்னர் விளக்கு ஏற்றப்பட்டிருந்தது. பக்தர் ஒருவரிடம் 1 ரூபாயை காணிக்கையாக வைத்து தேவியை வணங்குமாறு கூறினார் குருதேவர். கோயிலுக்கு சென்றால் காணிக்கை செலுத்த வேண்டும் அல்லவா? குருதேவர் சிம்மவாகினியின் திருமுன்னர் கைகூப்பிய வண்ணம் நின்றார். அருகில் பக்தர்களும் கைகூப்பி நின்றனர். இவ்வாறு தொழுதவாறு குருதேவர் நீண்ட நேரம் நின்றார். என்ன ஆச்சரியம், அப்படியே சமாதியில் ஆழ்ந்து விட்டார். கற்சிலை போல் சலனமின்றி நின்று கொண்டிருந்தார். கண்கள் இமைக்கவில்லை. வெகு நேரத்திற்கு பிறகு நீண்ட பெருமூச்சு விட்டார். சமாதி கலைந்தது. ஏதோ போதையில் சொல்வது போல், அம்மா போய் வருகிறேன் என்றார். ஆனால் அவரால் நகர முடியவில்லை. அப்படியே பரவச நிலையிலேயே நின்று கொண்டிருந்தார். ராம்லாலாவிடம், நீ அந்த பாட்டை பாடு, நான் சரியாகி விடுவேன் என்றார். ராம்லால் புவன சிவ மோகினியே என்ற பாடலை பாடினார். பாட்டு முடிந்தது. குருதேவரும் பக்தர்களும் வரவேற்பறைக்கு வந்தனர். வரும் வழியில், அம்மா என் இதயத்தில் தங்கு தாயே என்று ஒரு முறை கூறினார்.
யதுமல்லிக் தன் உறவினர்களுடன் வரவேற்பறையில் இருந்தார். பாட்டு முடிந்ததும் பரவச நிலையிலேயே யதுமல்லிக்கிடம், என்னப்பா எதை பாடுவது? அன்னையே நான் என்ன 8 மாதத்தில் பிறந்த சிறு குழந்தையா என்ற பாட்டை பாடட்டுமா என்று கேட்டுவிட்டு பாடத் தொடங்கினார். பரவச நிலை சிறிது கலைந்ததும் குருதேவர், எனக்கு தேவியின் பிரசாதம் வேண்டும் என்றார். சிம்மவாகினியின் பிரசாதம் கொண்டு வந்து குருதேவருக்கு கொடுக்கப்பட்டது. யதுமல்லிக் உட்கார்ந்து கொண்டிருந்தார். அருகில் சில நண்பர்களும் உறவினர்களும் நாற்காலியில் இருந்தனர். அவர்களில் முகஸ்துதி செய்யும் சிலரும் இருந்தனர். குருதேவர் யதுமல்லிக்கை பார்த்தவாறு நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு சிரித்து பேசினார். பக்தர்களுள் சிலர் அடுத்த அறையில் இருந்தனர். மாவும் வேறு ஓரிருவரும் குருதேவரின் அருகில் அமர்ந்திருந்தனர். குருதேவர் சிரித்தபடியே கூறினார், ஆமாம், நீ ஏன் இந்த கோமாளிகளை உடன் வைத்திருக்கிறாய்? எது சிரித்தவாறே கூறினார், கோமாளிகளாக இருக்கட்டுமே, நீங்கள் அவர்களை கரை சேர்க்க மாட்டீர்களா? ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடியே கூறினார், கல் பானையை தூய்மைப்படுத்த கங்கையால் முடியாதே. யதுமல்லிக் சண்டி பாராயணத்திற்கு ஏற்பாடு செய்வதாக குருதேவரிடம் வாக்களித்திருந்தார். நீண்ட நாட்கள் கழிந்த பின்னரும் அதை அவர் நிறைவேற்றவில்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், என்னப்பா சண்டி பாராயணம் என்னவாயிற்று? எது கூறினார், பல வேலைகள், இதுவரை ஏற்பாடு செய்ய முடியவில்லை என்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அது எப்படி? ஆண்மகனுக்கு ஒரு வாக்கு அல்லவா? ஆணின் வார்த்தையும் யானையின் தந்தமும் ஒன்று போல். ஆண்மகனுக்கு ஒரு வாக்கு, என்ன சொல்கிறாய்? எது சிரித்து கொண்டே, அது என்னவோ உண்மைதான். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நீ தந்திரமான மனிதன், கணக்கு பார்த்து செலவு செய்கிறாய். பிராமணனின் பசு போல் குறைவாக தீனி தின்ன வேண்டும், அதிகமாக சாணம் போட வேண்டும், குடம் குடமாக பாலும் கறக்க வேண்டும். எல்லோரும் சிரித்தனர். சிறிது நேரத்திற்கு பிறகு குருதேவர் எதுவிடம் கூறினார், எனக்கு புரிந்துவிட்டது. நீ ராம்ஜீவன்பூரில் உள்ள சிலையை போன்றவன். பாதி சூடு பாதி குளிர். கடவுளையும் நேசிக்கிறாய், உலகையும் விரும்புகிறாய். பிறகு குருதேவர் ஓரிரு பக்தர்களுடன் யதுவின் வீட்டில் இனிப்பு, பழம், பால் முதலியவற்றை உட்கொண்டார். பின்னர் கேலாத் கோஷின் வீட்டிற்கு சென்றார். குருதேவர் கேலாத் கோஷின் வீட்டிற்கு சென்றபோது இரவு 10 மணி இருக்கும். வீடும் வீட்டின் பெரிய முற்றமும் விண்ணில் உலவும் வெண்ணிலவின் ஒளியில் குளிர்ந்து கொண்டிருந்தது. வீட்டில் சென்றதும் குருதேவர் பரவச நிலை அடைந்தார். அவருடன் ராம்லால், மா இன்னும் சில பக்தர்களும் இருந்தனர். அது பல கட்டுகளை கொண்ட ஒரு வீடு. மாடியில் வராந்தா வழியாக சிறிது தூரம் தெற்கே சென்று கிழக்கே திரும்பி பிறகு வடக்காக கொஞ்ச தூரம் சென்றால் வீட்டின் உட்பகுதியை அடையலாம்.
வீட்டின் இந்த பகுதிக்கு வந்தால் பெரிய அறைகளும் முன்பக்கம் ஒரு நீண்ட வராந்தாவும் உள்ளது. ஆள் நடமாட்டம் இல்லாமல் இவை வெறிச்சோடி கிடந்தன. குருதேவரை வடகிழக்கில் உள்ள ஓர் அறையில் உட்கார வைத்தனர். அவர் இன்னும் பரவச நிலையிலேயே இருந்தார். அவரை அங்கே அழைத்திருந்த பக்தர் வந்து வரவேற்றார். அவர் ஒரு வைணவர். உடலில் நாமம் முதலிய சின்னங்கள், கையில் ஒரு ஜபமாலை பை, ஆள் சற்று பழமைவாதி, கேலாத் கோஷின் சம்மந்தி. அவ்வப்போது தட்சிணேஸ்வரம் சென்று குருதேவரை தரிசித்திருக்கிறார். சில வைணவர்கள் குறுகிய மனப்பான்மை கொண்டவர்கள். அவர்கள் வேதாந்திகளையும் சாக்தர்களையும் நிந்திப்பார்கள். குருதேவர் பேச ஆரம்பித்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் வைணவ பக்தர்களையும் மற்ற பக்தர்களையும் பார்த்து கூறினார், என் மதம்தான் உண்மை, மற்றவர்களின் மதம் தவறு. இத்தகைய போக்கு நல்லதல்ல. இறைவன் ஒருவனே, இரண்டல்ல. அவரை பல்வேறு மக்கள் பல்வேறு பெயர்களால் அழைக்கின்றனர். சிலர் காட் என்கின்றனர், சிலர் அல்லா என்கின்றனர், சிலர் கிருஷ்ணன் என்றும், சிலர் சிவன் என்றும், சிலர் பிரம்மம் என்றும் அழைக்கின்றனர். குளத்தில் தண்ணீர் இருக்கிறது. ஒரு துறையில் வாட்டர் என்கின்றனர், இன்னொரு துறையில் ஜலம் என்கின்றனர், மற்றொரு துறையில் பானை என்கின்றனர். இந்துக்கள் ஜலம் என்கின்றனர், கிறிஸ்தவர்கள் வாட்டர் என்கின்றனர், முகமதியர்கள் பானை என்கின்றனர். ஆனால் பொருள் ஒன்றுதான். மதம் என்றால் வழி. ஒவ்வொரு மதமும் நம்மை இறைவனிடம் அழைத்து செல்கின்ற ஒவ்வொரு வழியாகும். பல இடங்களிலிருந்து பாய்ந்து வருகின்ற நதிகள் கடலில் சங்கமம் ஆவது போல். வேதம், புராணம், தந்திரம் எல்லாம் காட்டுவது ஒரே சச்சிதானந்தமே. வேதத்தில் சச்சிதானந்த பிரம்மம், புராணத்தில் சச்சிதானந்த கிருஷ்ணர், சச்சிதானந்த ராமர், தந்திரத்தில் சச்சிதானந்த சிவன், சச்சிதானந்த பிரம்மம், சச்சிதானந்த கிருஷ்ணர், சச்சிதானந்த சிவன் என்று வருகிறது. எல்லோரும் அமைதியாக இருந்தனர். வைணவர் கூறினார், சுவாமி, நாம் ஏன் தான் இறைவனை நினைக்க வேண்டும்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இந்த உணர்வு இருப்பவன் ஜீவன் முக்தன். ஆனால் எல்லோருக்கும் இந்த நம்பிக்கை இல்லை. வெறுமனே வாய் ஜம்பம்தான். இறைவன் இருக்கிறார், அவருடைய விருப்பப்படியே எல்லாம் நடக்கின்றன என்பதையெல்லாம் உலகியல் மக்கள் கேட்கின்றனர். ஆனால் அதில் நம்பிக்கை வைப்பதில்லை. உலகியல் மக்களின் இறைவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? குழந்தைகள் சண்டையிடுகின்றனர். அப்போது கடவுள் பெயரால் சத்தியம் செய்கின்றனர். இது வயதான பாட்டி அத்தைகள் சண்டையிடும்போது சொன்னதை கேட்டு திருப்பி சொல்வது, அவ்வளவுதான்.
எல்லோராலும் இறைவனை புரிந்து கொள்ள முடியுமா? இறைவன் நல்லவர்களை படைத்திருக்கிறார், தீயவர்களை படைத்திருக்கிறார், பக்தர்களை படைத்திருக்கிறார், பக்தர் அல்லாதவர்களை படைத்திருக்கிறார், நம்பிக்கை உள்ளவர்களை படைத்திருக்கிறார், நம்பிக்கையற்றவர்களை படைத்திருக்கிறார். அவருடைய திருவிளையாடலில் எல்லா விசித்திரங்களும் உள்ளன. அவரது சக்தி சில இடங்களில் அதிகமாக வெளிப்படுகிறது, சில இடங்களில் குறைவாக வெளிப்படுகிறது. சூரிய ஒளி மணலை விட தண்ணீரில் அதிகம் பிரகாசிக்கும், தண்ணீரை விட கண்ணாடியில் இன்னும் அதிகமாக பிரகாசிக்கும். உத்தம பக்தன், இடைநிலை பக்தன், சாதாரண பக்தன் என்ற பக்தர்களிலும் பல தரங்கள் உள்ளன. கீதையில் இந்த பிரிவுகள் பற்றி சொல்லப்பட்டுள்ளன. ஆம் சுவாமி என்றார் வைணவர். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இறைவன் உண்டு, மேலே ஆகாயத்தில் அதிக தூரத்தில் அவர் இருக்கிறார் என்கிறான் சாதாரண பக்தன். இடைநிலை பக்தன் கூறுகிறான், இறைவன் எல்லோரிலும் உணர்வுமயமாக பிராண வடிவமாக இருக்கிறார். உத்தம பக்தன் கூறுகிறான், இறைவனே எல்லாமாக ஆகியிருக்கிறார். காண்பதெல்லாம் அவரது வெவ்வேறு உருவங்கள்தான். அவரே மாயை, அவரே உயிர்கள், அவரே உலகம், அவரே எல்லாமாக ஆகியிருக்கிறார். அவரை தவிர வேறு எதுவுமே கிடையாது என்பான். வைணவர் கேட்டார், இத்தகைய நிலை யாருக்காவது கிடைக்குமா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இறைவனை தரிசிக்காவிட்டால் இத்தகைய நிலை கிடைக்காது. இறைக்காட்சி பெற்றவனா இல்லையா என்பதற்கு சில அடையாளங்கள் உள்ளன. அவன் சில சமயம் பைத்தியம் பிடித்தவனைப் போல் சிரிப்பான், அழுவான், ஆடுவான், பாடுவான். சில சமயம் குழந்தையைப் போல், அதாவது 5 வயது குழந்தையின் நிலையில் கள்ளம் கபடமற்றவனாக, பரந்த மனம் படைத்தவனாக இருப்பான். அவனிடம் அகங்காரம் இருக்காது. அவனுக்கு எதிலும் பற்று இல்லை. எந்த குணத்தின் பிடியிலும் அவன் இல்லை. எப்போதும் ஆனந்தமயமாக இருப்பான் அவன். இன்னும் சில சமயம் பிசாசைப் போல் இருப்பான். சுத்தம் அசுத்தம் என்ற வேறுபாடு அவனிடம் இல்லை. விதிகள் விலக்குகள் எல்லாம் அவனுக்கு ஒன்றாகிவிடும். சில சமயம் ஜடம்போல் எதையோ பார்த்தபடி இருப்பான். சில சமயம் அவனால் எந்த செயலும் செய்ய முடியாது, எந்த முயற்சியிலும் ஈடுபட முடியாது. குருதேவர் தமது நிலைகளையெல்லாம் சுட்டி காட்டுகிறாரா? ஸ்ரீராமகிருஷ்ணர் வைணவ பக்தரிடம் கூறினார், நீ உனது, இது ஞானம். நான் எனது, இது அஞ்ஞானம். எம்பெருமானே, எல்லாம் செய்பவன் நீ, நான் வெறும் கருவி. உடல், மனம், வீடு, மனைவி, மக்கள், உலகம் எல்லாம் உன்னுடையவை, எதுவும் என்னுடையது அல்ல. இதுதான் ஞானம். ஞானம் இல்லாதவன் இறைவன் அதோ அங்கே வெகு தொலைவில் இருக்கிறார் என்கிறான். ஞானியோ இறைவன் இதோ இங்கே வெகு அருகில் உள்நின்று வழி நடத்துபவராக இதய நடுவில் இருக்கிறார். மேலும் அவரே பல்வேறு உருவங்களையும் தரித்துள்ளார் என்று அறிகிறான்.
ஞாயிறு, ஜூலை 22, 1883, பிற்பகல் 2 மணி. தட்சிணேஸ்வரத்தில் குருதேவரின் அறை. விடுமுறை நாளாதலால் குருதேவரை தரிசிக்க பக்தர்கள் அதிகமாக வந்திருந்தனர். மற்ற நாட்களில் பொதுவாக அவர்களால் வர முடிவதில்லை. அதர், ராக்கால், மா முதலியோர் பிற்பகல் 2 மணி அளவில் ஒரு வாடகை வண்டியில் காளி கோவிலுக்கு வந்து சேர்ந்தனர். பகல் உணவிற்கு பிறகு குருதேவர் சிறிது ஓய்வெடுத்தார். அறையில் மணிமல்லிக் முதலிய பக்தர்கள் இருந்தனர். குருதேவரின் அறை சுவர்களில் படங்கள் மாட்டப்பட்டிருந்தன. அவற்றுள் ஒன்று தண்ணீரில் மூழ்கி கொண்டிருக்கும் பீட்டரை இயேசுநாதர் கை கொடுத்து தூக்கி காப்பாற்றும் படம். புத்தரின் ஒரு சிறிய கற்சிலையும் அங்கே இருந்தது. குருதேவர் கட்டிலில் வடக்கு நோக்கி அமர்ந்திருந்தார். பக்தர்கள் சிலர் பாயிலும் சிலர் தரையிலும் தடுக்குகளிலும் உட்கார்ந்திருந்தனர். மகாபுருஷரும் ஆனந்தமூர்த்தியுமான குருதேவரின் மீதே அனைவரின் பார்வையும் பதிந்திருந்தது. மழைக்காலம் ஆகையால் புனித கங்கை வெள்ளப்பெருக்கெடுத்து தெற்கு நோக்கி விரைந்து பாய்ந்தோடிக் கொண்டிருந்தாள். கடலை சேர்வதற்குத்தான் அவளிடம் என்ன ஒரு பரபரப்பு! ஓடும் வழியில் இந்த மகாபுருஷருடைய தியான அறையை பார்த்ததும் ஒரே ஒரு முறை தொட்டு வணங்கிவிட்டு ஓடிக்கொண்டிருந்தாள். மணிமல்லிக் 60-65 வயது உடையவர். புராதான பிரம்ம சமாஜ பக்தர். சில நாட்களுக்கு முன்பு அவர் காசிக்கு போயிருந்தார். குருதேவரின் தரிசனத்திற்காக வந்திருந்தார். காசி பற்றி அவர் குருதேவரிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். மணிமல்லிக் கூறினார், வேறொரு சாதுவையும் கண்டேன். புலன்களை அடக்காவிட்டால் ஒன்றும் நடக்காது. வெறுமனே கடவுளே கடவுளே என்று சொல்வதால் என்ன பயன் என்று அவர் கூறினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இவர்களுடைய கருத்து என்ன தெரியுமா? முதலில் சாதனை செய்ய வேண்டும். சமம் தமம் திதிட்சை எல்லாம் பழக வேண்டும். இவர்கள் நிர்வாண நிலையை அடைய முயல்கின்றனர். இவர்கள் வேதாந்தவாதிகள். பிரம்மம் சத்தியம், ஜெகத் மித்தியை என்று எப்போதும் ஆராய்ச்சியில் ஈடுபடுகிறார்கள். இது கடினமான வழி. உலகம் உண்மையல்ல என்றால் நீயும் உண்மை அல்ல. இவ்வாறு சொல்பவனும் உண்மை அல்ல. அவனுடைய வார்த்தைகளும் கனவு போன்றவை. இவையெல்லாம் சாதாரண மனதிற்கு எட்டாத விஷயங்கள். எப்படி தெரியுமா? கற்பூரத்தை கொளுத்தினால் எதுவும் மிஞ்சுவதில்லை. கட்டையை எரித்தால் சாம்பலாவது மிஞ்சும். இறுதியில் ஆராய்ச்சியின் முடிவில் சமாதி நிலை வாய்க்கிறது. அந்த நிலையில் நான், நீ, உலகம் என்று எது பற்றிய எண்ணமும் இல்லை.
பத்மலோச்சனர் பெரிய அறிஞர். நான் அம்மா அம்மா என்று அரற்றி கொண்டிருப்பேன். என்னிடம் மிகுந்த மதிப்பு வைத்திருந்தார். அவர் பர்துவான் அரசவை பண்டிதராக இருந்தார். கல்கத்தாவிற்கு வந்தபோது காமார்ஹட்டிற்கு பக்கத்தில் உள்ள தோட்ட வீட்டில் தங்கியிருந்தார். அவரை பார்க்க எனக்கு ஆவல் உண்டாயிற்று. அவரிடம் அகங்காரம் இருக்கிறதா என்பதை அறிவதற்காக ஹிருதயனை அனுப்பியிருந்தேன். அவரிடம் அகங்காரம் இல்லை என்பதை தெரிந்து கொண்டேன். நாங்கள் சந்தித்தோம். இவ்வளவு பெரிய பண்டிதராகவும் அறிஞராகவும் இருந்தும் ராம்பிரசாதரின் பாடல்களை நான் பாடக் கேட்டதும் கண்ணீர் விட்டு அழுதார். நான் அவருடன் பேசும்போது அடைந்த மகிழ்ச்சியை வேறு யாரிடமும் பெற்றதில்லை. அவர் என்னிடம், பக்தர்களோடு கூடியிருக்க வேண்டும் என்ற ஆசையை விட்டுவிடுங்கள், இல்லாவிட்டால் பல வகையான மக்கள் வந்து உங்களை கீழே இழுத்து விடுவார்கள் என்று சொன்னார். வைஷ்ணவசரனின் குருவான உஸ்வானந்தருக்கும் இவருக்கும் கடிதம் மூலம் வாதம் ஒன்று நடந்தது. நாங்கள் இருவரும் பேசிக்கொண்டிருந்த போது அதை பற்றி ஒரு சுவையான நிகழ்ச்சியை என்னிடம் கூறினார். ஒரு சபையில் சிவன் பெரியவரா பிரம்மா பெரியவரா என்பது பற்றி பெரிய விவாதம் நடந்தது. கடைசியில் பண்டிதர்கள் அனைவரும் பத்மலோச்சனரிடம் கேட்டனர். அதற்கு அவர் தமக்கே உரிய வெள்ளை உள்ளத்துடன், எனது முன்னோர்கள் 14 தலைமுறையினர் யாரும் சிவனையும் பார்த்ததில்லை, பிரம்மாவையும் பார்த்ததில்லை என்றாராம். காமினி காஞ்சன தியாகம் பற்றி நான் சொல்வதை கேட்ட அவர் என்னிடம் ஒரு நாள், ஏன் அவற்றை தியாகம் செய்கிறீர்கள்? இது பணம், அது களிமண் என்ற வேறுபாட்டு அறிவு அஞ்ஞானத்தில் இருந்தல்லவா பிறக்கிறது என்று கேட்டார். அதற்கு என்னால் பதில் சொல்ல முடியவில்லை. யாருக்கு தெரியும் ஐயா, பணம் காசெல்லாம் எனக்கு பிடிப்பதில்லை என்று கூறினேன். ஆணவம் பிடித்த பண்டிதர் ஒருவர் இருந்தார். ஆண்டவனுக்கு உருவம் உண்டு என்பதை அவர் ஒப்புக்கொள்ள மாட்டார். ஆனால் இறைவனின் செயலை யார் அறிவார்கள்? ஒரு நாள் எம்பெருமான் ஆத்யாசக்தியின் வடிவில் பண்டிதருக்கு காட்சி அளித்தார். அந்த பண்டிதருக்கு நீண்ட நேரம் புற உணர்வே இல்லை. சற்று உணர்வு மீண்ட பிறகு கா கா, அதாவது காளி காளி என்று மட்டுமே அவரால் கூற முடிந்தது. ஒரு பக்தர் கேட்டார், சுவாமி வித்யாசாகரை பார்த்தீர்களே, அவரை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், வித்யாசாகரிடம் புலமை இருக்கிறது, தயை இருக்கிறது. ஆனால் அவருக்கு அகநோக்கு இல்லை. உள்ளே பொன் புதைந்து கிடக்கிறது. அது அவருக்கு தெரிந்திருக்குமானால் அவரது புற செயல்பாடுகள் குறைந்திருக்கும். இறுதியில் எல்லாமே அடியோடு நின்று போயிருக்கும். உள்ளே இதய நடுவில் இறைவன் இருக்கிறான் என்ற விஷயம் தெரிந்திருந்தால் அவரை தியானிப்பதிலேயே மனம் சென்றிருக்கும். பல காலம் பற்றின்றிய வேலைகளை செய்த பிறகே சிலருக்கு வைராக்கியம் வருகிறது. மனம் இறைவனை நோக்கி திரும்புகிறது, அவருடன் ஒட்டி உறவாடுகிறது.
வித்யாசாகர் செய்து வருபவை நல்ல காரியங்கள். தயை மிகவும் நல்லது. தயைக்கும் மாயைக்கும் அதிக வேறுபாடு உள்ளது. தயை நல்லது, மாயை நல்லதல்ல. மனைவி, மக்கள், சகோதரன், சகோதரி, தாய், தந்தை என்று உற்றார் உறவினரை நேசிப்பது மாயை. எல்லா உயிர்களையும் சமமாக நேசிப்பது தயை. தயையும் ஒரு தலையா என்று மா கேட்டார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அது மிக உயர்ந்த நிலை பற்றிய விஷயம். தயை சத்துவ குணத்திலிருந்து பிறக்கிறது. சத்துவ குணத்தினால் காத்தலும் ரஜோகுணத்தினால் படைத்தலும் தமோ குணத்தினால் அழித்தலும் நிகழ்கின்றன. ஆனால் சத்துவம், ரஜஸ், தமஸ் ஆகிய மூன்று குணங்களையும் கடந்தது பிரம்மம். அது இயற்கைக்கு அப்பாற்பட்டது. பிடிபட்டு விடுவோம் என்ற பயத்தால் எப்படி திருடன் நேர் வழிகளில் செல்வதில்லையோ அதுபோல் இந்த குணங்களும் நேர் வழி எதிலும் செல்ல முடிவதில்லை. சத்துவம், ரஜஸ், தமஸ் மூன்று குணங்களுமே திருடர்கள். ஒரு கதை சொல்கிறேன் கேள். ஒருவன் காட்டு வழியாக போய்க் கொண்டிருந்தான். அப்போது மூன்று திருடர்கள் வந்து அவனை பிடித்து அவனிடமிருந்து எல்லாவற்றையும் பிடுங்கிக் கொண்டனர். அவர்களுள் ஒருவன், இவனை விட்டு வைப்பதால் என்ன லாபம் என்று சொல்லிவிட்டு வாளை ஓங்கியபடி வந்தான். அப்போது மற்றொருவன், வேண்டாம், இவனை கொல்வதால் என்ன பயன், கை கால்களை கட்டி இங்கேயே போட்டு விடுவோம் என்றான். அப்படியே அவனுடைய கை கால்களை கட்டி போட்டுவிட்டு போய்விட்டார்கள். சற்று நேரம் கழித்து அவர்களுள் ஒருவன் திரும்பி வந்து, ஐயோ பாவம், பலமாக அடிபட்டு விட்டதா? இதோ உன் கட்டுகளை அவிழ்த்து விடுகிறேன் என்று கூறி கட்டுகளை அவிழ்த்து விட்டான். பிறகு அவன், வா, உன்னை நெடுஞ்சாலை வரை கொண்டு போய் விடுகிறேன் என்று சொன்னான். நீண்ட நேரத்திற்கு பிறகு இருவரும் நெடுஞ்சாலைக்கு வந்து சேர்ந்தார்கள். அப்போது அந்த திருடன், இந்த பாதையிலேயே போ, அதோ உன் வீடு தெரிகிறது பார் என்றான். உடனே அந்த மனிதன் திருடனிடம், ஐயா, நீங்கள் எனக்கு பேருதவி செய்திருக்கிறீர்கள், நீங்களும் என்னுடன் வாருங்கள், என் வீட்டிற்கு வந்து போகலாம் என்றான். அதற்கு திருடன், அங்கே வர எனக்கு தகுதி இல்லை, போலீசுக்கு தெரிந்துவிடும் என்றான். உலக வாழ்க்கைதான் காடு. சத்துவம், ராஜசம், தாமசம் ஆகிய மூன்று குணங்களும் திருடர்கள். அவர்கள் மனிதனின் உண்மை அறிவை அபகரிக்கின்றனர். தமோ குணம் மனிதனை அழிக்க முற்படுகிறது. ரஜோகுணம் சம்சாரத்தில் அவனை கட்டி வைக்கிறது. ஆனால் சத்துவ குணம் அவனை ரஜஸ் மற்றும் தமோ குணங்களிலிருந்து காப்பாற்றுகிறது. சத்துவ குணத்தை சார்ந்திருந்தால் காமம், குரோதம் போன்ற தமோ குணங்களிலிருந்து காக்கப்படுவோம். சத்துவ குணம் மனிதனை சம்சார பந்தத்திலிருந்து விடுவிக்கும். ஆனால் சத்துவ குணமும் ஒரு திருடன்தான். உண்மை அறிவை அதனால் தர முடியாது. மேலான அந்த இடத்தை அடைவதற்கான வழியை அது நமக்கு காட்டுகிறது.
அந்த வழியில் நம்மை சேர்த்து, அதோ பார், அங்கே உன் வீடு தென்படுகிறது என்று கூறுகிறது. சத்துவகுணமும் பிரம்மஞானத்திலிருந்து வெகு தொலைவிலேயே இருக்கிறது. பிரம்மம் என்ன என்பதை சொற்களால் கூற முடியாது. அதை அடைந்தவனாலும் விபரம் சொல்ல முடிவதில்லை. கடலில் கருப்பு தண்ணீர் பகுதியை அடைந்த கப்பல் கரைக்கு திரும்பி வருவதில்லை என்ற பழமொழி ஒன்று உண்டு. ஒரு சமயம் 4 நண்பர்கள் நடந்து சென்று கொண்டிருந்த போது வழியில் சுவரால் சூழப்பட்ட ஓர் இடத்தை கண்டனர். சுவர் மிக உயரமாக இருந்தது. உள்ளே என்ன இருக்கிறது என்பதை பார்க்க அவர்களுக்கு மிகுந்த ஆர்வம் ஏற்பட்டது. ஒருவன் சுவரில் ஏறி உள்ளே எட்டி பார்த்தான். அங்கு கண்ட காட்சியினால் பிரமிப்புற்று பேசும் சக்தியை இழந்தவனாக ஹா ஹா என்று கூவியபடியே உள்ளே குதித்து விட்டான். அவன் எந்த விபரமும் சொல்லவில்லை. சுவரில் ஏறிய அனைவருமே ஹா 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 என்று கூவிக்கொண்டே குதித்து விட்டனர். என்றால் விபரம் சொல்வது யார்? ஜடபரதர், தாத்தாத்திரேயர் இவருக்கும் தாங்கள் பெற்ற பிரம்ம தரிசனத்தை பற்றி எதுவும் கூற முடியவில்லை. பிரம்மஞானம் பெற்று சமாதி நிலை ஏற்பட்டால் பிறகு நான் இருப்பதில்லை. ஆகவேதான் ராமபிரசாதர், மனமே உன்னால் முடியாவிட்டால் ராமபிரசாதரை உடன் அழைத்து செல் என்று பாடுகிறார். மனம் ஒடுங்க வேண்டும். பிறகு ராமபிரசாதரும், அதாவது நான் உணர்வும் ஒடுங்க வேண்டும். அப்போதுதான் பிரம்ம ஞானம் கிடைக்கும். ஒரு பக்தர் கேட்டார், சுவாமி, சுகதேவருக்கு பிரம்ம ஞானம் கிடைக்கவில்லையா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சுகதேவர் பிரம்மமாகிய சமுத்திரத்தை பார்த்தார், தொட்டார், அவ்வளவே. அதில் இறங்கி மூழ்கவில்லை. அதனால்தான் திரும்பி வந்து அவ்வளவு உபதேசங்கள் செய்தார் என்று சிலர் சொல்கிறார்கள். ஆனால் அவர் பிரம்மஞானம் அடைந்த பிறகு உலகிற்கு உபதேசிப்பதற்காக இறங்கி வந்தார் என்று ஒரு சிலர் கூறுகிறார்கள். அவர் பரீட்சித்து மன்னனுக்கு பாகவதம் உபதேசித்தார். இன்னும் எவ்வளவோ போதனை செய்தார். அதற்காகவே ஆண்டவன் அவருடைய நான் உணர்வை முற்றிலுமாக ஒடுக்கவில்லை. அவரிடம் வித்யா நான் சிறிது இருந்தது. ஒரு பக்தர் கேட்டார், பிரம்மஞானம் அடைந்தால் சங்கம் கூட்டம் எல்லாம் நிலைக்குமா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கேசவருடன் ஒரு நாள் பிரம்மஞானத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தேன். அப்போது கேசவர், இன்னும் சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு நான், இதற்கு மேல் சொன்னால் உங்கள் சங்கம் சமாஜம் எதுவும் நிலைக்காது என்றேன். அப்படியானால் நிறுத்திக் கொள்ளுங்கள் சுவாமி என்றார் கேசவர். எல்லோரும் சிரித்தார்கள். அப்போது கேசவரிடம், நான் எனது என்பது அஞ்ஞானம். அஞ்ஞானம் இல்லாவிட்டால் நான் கர்த்தா, என் மனைவி, மக்கள், பணம், காசு, புகழ் போன்ற எண்ணங்கள் வராது என்று சொன்னேன்.
அதற்கு கேசவர், சுவாமி, நான் உணர்வை விட்டுவிட்டால் பிறகு ஒன்றுமே மிஞ்சாதே என்றார். அதற்கு நான், கேசவரே, நீங்கள் நான் உணர்வை முற்றிலுமாக விட்டுவிட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. பழுக்காத நான் என்பதை விடுங்கள். நான் கருத்தா, என் மனைவி மக்கள், நான் குரு, இப்படிப்பட்ட அகங்காரம்தான் பழுக்காத நான். இதை விட்டுவிட்டு பழுத்த நானாக இருங்கள். அதாவது நான் இறைவனுடைய சேவகன், நான் அவருடைய பக்தன், நான் கர்த்தா அல்ல, அவரே கர்த்தா என்று இருங்கள். இவ்வாறு கூறினேன். ஒரு பக்தர் கேட்டார், பழுத்த நான் என்ற நிலையில் சங்கம், கூட்டம் முதலியவை இருக்க முடியுமா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நான் கேசவரிடம் கூறினேன், நான் தலைவன், நான் சங்கம் நடத்துகிறேன், நான் மக்களுக்கு போதிக்கிறேன், இந்த எண்ணம் பழுக்காத நான் என்று சொன்னேன். சமய பிரச்சாரம் செய்வது மிகவும் கடினம். இறைவனுடைய ஆணை இல்லாமல் அது முடியாது. அவருடைய கட்டளை வேண்டும். சுகதேவர் பாகவதம் சொல்வதற்காக ஆணை பெற்றிருந்தார். இறைவனது காட்சியை பெற்ற பிறகு யாரேனும் அவரது ஆணையை பெற்று பிரச்சாரம் செய்தால், மக்களுக்கு போதித்தால் அதில் எந்தவித தவறும் இல்லை. அத்தகையவனுடைய நான் பழுக்காத நான் அல்ல, அது பழுத்த நான். பழுக்காத நானை விட்டுவிடுங்கள். நான் சேவகன், நான் பக்தன் என்ற எண்ணத்தில் தவறு இல்லை என்று கேசவருக்கு சொன்னேன். மேலும் அவரிடம், நீங்கள் சங்கம் சமாஜம் என்று உருவாக்குகிறீர்கள், ஆனால் மக்கள் உங்கள் சமாஜத்திலிருந்து பிரிந்து பிரிந்து போகிறார்கள் என்றேன். அதற்கு அவர், உண்மைதான் சுவாமி, 3 ஆண்டுகள் இந்த சமாஜத்தில் இருந்துவிட்டு அந்த சமாஜத்திற்கு போய்விடுகிறார்கள். அது மட்டுமல்ல, போகும்போது என்னை ஏசவும் செய்கிறார்கள் என்றார். அதற்கு நான், நீங்கள் மனிதர்களுடைய இயல்பை ஏன் ஆராய்ந்து அறிவதில்லை? யார் வந்தாலும் அவர்களை சீடர்களாக ஆக்கிக் கொண்டால் என்ன செய்வது என்று பதில் சொன்னேன். ஆத்திய சக்தியை ஒப்புக்கொள்ளுங்கள் என்று கேசவரிடம் சொல்லியிருந்தேன். பிரம்மமும் சக்தியும் வேறல்ல. யார் பிரம்மமோ அவரே சக்தி. உடல் உணர்வு இருக்கும் வரையில் இரண்டு என்று தோன்றவே செய்யும். பேசத் தொடங்கினாலே இரண்டு வந்துவிடுகிறது. கேசவர் பிறகு காளியை ஒப்புக்கொண்டார். ஒரு நாள் கேசவர் சீடர்களுடன் இங்கே வந்திருந்தார். உங்கள் லெக்சரை கேட்க விரும்புகிறேன் என்று அவரிடம் சொன்னேன். அவர் முற்றத்தில் அமர்ந்து லெக்சர் செய்தார். பிறகு கங்கை படித்துறையில் உட்கார்ந்து கொண்டு எங்களுக்குள் பல பேச்சுவார்த்தைகள் நடந்தன. பகவான் யாரோ அவரே ஒரு வகையில் பக்தனாக இருக்கிறார், மற்றொரு வகையில் பாகவதமாக இருக்கிறார். பாகவதம், பக்தன், பகவான் என்று சொல்லுங்கள் என்றேன். கேசவரும் சீடர்களும் ஒன்றாக சேர்ந்து பாகவதம், பக்தன், பகவான் என்று சொன்னார்கள். குரு கிருஷ்ண வைஷ்ணவர் என்று சொல்லுமாறு சொன்னதும் கேசவர் கூறினார், சுவாமி, இப்பொழுது அவ்வளவு தூரம் வேண்டாம், மக்கள் என்னை பழமைவாதி என்று சொல்லிவிடுவார்கள் என்றார்.
மூன்று குணங்களையும் கடந்தவனாக இருப்பது மிகவும் கடினம். இறை அனுபூதி பெறாமல் இந்த நிலை ஏற்படுவதில்லை. மனிதன் மாயையின் உலகில் வாழ்கிறான். இந்த மாயை அவன் இறைவனை அறிவதற்கு விடுவதில்லை. மாயை மனிதனை அஞ்ஞானத்தில் ஆழ்த்தி வைத்திருக்கிறது. ஒரு சமயம் ஹிருதயன் ஒரு காளை கன்றை வாங்கி வந்தான். புல் மேய்வதற்காக அதை தோட்டத்தில் கட்டி வைத்திருப்பதை ஒரு நாள் கண்டேன். ஹிருதயா, இந்த கன்றை தினமும் ஏன் அங்கே கட்டி வைத்திருக்கிறாய் என்று கேட்டேன். அதற்கு அவன், மாமா, இந்த கன்றை கிராமத்திற்கு அனுப்புவேன், பெரியதானால் ஏர் உழும் என்றான். இதை கேட்டதும் நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துவிட்டேன். மாயையின் விளையாட்டுதான் என்ன? காமார்புகூருக்கும் சிகோருக்கும் எவ்வளவு தூரம்? கல்கத்தா எங்கே இருக்கிறது? இந்த கன்று அவ்வளவு தூரம் போகுமாம். அங்கே பெரிதாக வளருமாம். பல நாட்களுக்கு பிறகு இதை ஏரில் பூட்டுவானாம். அது ஏர் உழுமாம். இதுதான் உலகம், இதுதான் மாயை என்று எண்ணினேன். நீண்ட நேரத்திற்கு பிறகே எனக்கு மயக்கம் தெளிந்தது.